எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
அனிதா,
ஆ சொல்லுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை சார், சும்மா தான் பின்னாடி பக்கம் உட்காந்துருக்கேன்.
அதான் ஏன்னு கேட்குறேன். சாப்பிட்டுட்டேன்னு சொன்னீங்க, அப்போ படுத்து தூங்கலாம்ல? இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டைம் ஆகுதுல்ல.
அது சார், எனக்கு தூக்கமே வரலங்க, அதான்.
என்ன அனிதா, ஃபீல் பண்றீங்களா?
ஆ அது அதெல்லாம் எதுவும் இல்லை சார்.
நீங்க இல்லைன்னு சொன்னாலும் நீங்க பேசுறதுல எனக்கு தெரியுது அனிதா. கண்டிப்பா எல்லா பொண்ணும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரப்ப சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு வர அதிகமாக வருத்தம் தான் இருக்கும். ஏன்னா அம்மா அப்பா விட்டு போகிறோம், நம்ம வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போகிறோங்கிறப்ப அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் எல்லா பொண்ணும் அதை ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். நீங்கள் வருத்தப்படாதீங்க அனிதா. நீங்கள் எப்போ ஆசைப்பட்டாலும் உங்கள் அம்மா வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் அங்கே இருக்கலாம். அதே மாதிரி அவங்களும் எப்போ ஆசைப்பட்டாலும் உங்களை வந்து இங்கே பார்க்கலாம். அவங்களும் இங்கே வந்து எத்தனை நாள்னாலும் இருக்கலாம். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாமே. ஹலோ,
ஆ லைனில் இருக்கேன் சார்.
நான் பேசுனதுக்கு எந்த ரிப்ளையுமே வரலையே.
ஒன்றும் இல்லை சார், சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஏன் சார், உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
ம்,
நான் ஆசைப்பட்டா நீங்கள் என்ன அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன்னு சொன்னீங்க, அப்படி தானே?
ஆமா அனிதா.
அதே மாதிரி நான் ஒருவேளை நீங்களும் என் கூட அம்மா வீட்டில் ஒரு 10 நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க? என்னங்க உங்ககிட்ட தான் கேட்டுட்ருக்கேன்.
இது என்ன அனிதா கேள்வி? நீங்க ஆசைப்பட்டா இருந்துட வேண்டியதுதான். என்னோட மாமியார் வீடு தானே, எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லப்பா.
சார் உண்மையாவா சொல்கிறீங்க? அப்போது எங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு தங்குறது எந்த ப்ராப்ளமும் இல்லையா? நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே இருக்க மாதிரி வசதிலாம் இங்கே இருக்காது சார். என்னடா இவன் சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்கான், அது ஃபோன்லேயே இப்படி சிரிச்சிட்டு இருக்கான். அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அவனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, வீட்டில் எல்லாரும் ஆசைப்பட்டாங்கன்றதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான், மற்றபடி உன்னெல்லாம் மறந்துட்டு அவனால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இவன் என்னன்னா இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்கான், இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே.
என்ன அனிதா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? வசதிங்கிறது நாம ஒரு இடத்துல தங்குறத வச்சு மட்டும் இருக்காது, சரியா? நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும். எனக்கு உங்க வீட்ல இருந்தா கண்டிப்பா ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க வந்து என் கூட எங்க வீட்ல இருக்கப்போ உங்களுக்காக வந்து நான் அங்க இருக்க மாட்டேனா? அதெல்லாம் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
சரி மேடம், இன்னைக்கு அழுதீங்களா?
அது எப்படி உங்களுக்கு?
சும்மா ஒரு கெஸ்ட் தான். கரெக்டா அப்ப அழுதுருக்கீங்களே, அப்ப வீட்ல இன்னைக்கு ஒரே அழுகையா இருந்துச்சா? எல்லாரும் அழுதுருப்பீங்க போலயே.
ஆமாம் சார், வைஷு என் மடியில் படுத்து அழுதுட்டா. ஆனால் அம்மா என் முன்னாடி ஃபீல் பண்ணல. ஆனால் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க சார். என் முன்னாடி ஃபீல் பண்ணால் நான் இன்னும் ஃபீல் பண்ணுவேன்னு நினச்சி என்கிட்ட பண்ணியிருக்க மாட்டாங்க. அம்மாவை தான் சார் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி தோணுது. வைஷு கூட ஹாஸ்டலில் இருப்பாளாம், அப்பப்போ தான் வந்து பாப்பா. அவளை மிஸ் பண்ணாலும் எனக்கு ரொம்ப தெரியல. ஆனால் அம்மா கூடவே இருப்பேன் சார். இப்போது அம்மாவை விட்டு நான் வரணும்னு நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னமோ மாதிரி இருக்குது சார்.
அனிதா, நான் திரும்ப திரும்ப சொல்றது தான், கண்டிப்பா எல்லா பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரப்ப அவங்க ஃபீல் பண்ணதான் செய்வாங்க. ஆனா நான் சொல்றேன்ல, நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன் அனிதா, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா? கண்டிப்பா நீங்க எப்போ ஆசைப்பட்டாலும் உங்க அம்மா கிட்ட உங்களை கூட்டிட்டு போய் காட்டுவேன், சரியா? நீங்க எந்த டைம் ஆசைப்பட்டாலும் கண்டிப்பா உங்க அம்மா ஞாபகம் வருதுன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா உங்க அம்மா கிட்ட உங்களை கூட்டிட்டு போவேன். அதனால நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, சரியா?
ம், தேங்க்ஸுங்க.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் நானை சேர்ந்தாய் இந்த மானை.
அப்புறம் எங்க ஷாலினி வந்திருக்காங்களோ?
ம், ஆமா அனிதா.
நீங்கள் இவ்வளோ நேரம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினச்சேனே. ஆனால்
நானா எதுக்கு ஃபீல் பண்ணணும்? அவங்கள பார்க்குறப்ப ஜஸ்ட் ஒரு தாட் இருந்துச்சு. அப்புறம் அவங்க தான் என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே கயல் வந்துட்டாலே வந்து என்னென்னமோ பேசிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளே ஃபோன் பண்ணி கொடுத்து உங்ககிட்ட பேச சொல்லி அனுப்பிட்டா. உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் என் மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருக்கு, ஃப்ரீயாகவும் இருக்கு. நான் எதை பற்றியும் இப்போ திங்க் பண்ணல.
ஏன் சார் அவங்கள வாங்க போங்கன்னு சொல்கிறீங்க? உங்கள் மாமா பொண்ணு தானே? நீங்கள் முன்னாடிலாம் வா போன்னு பேர் சொல்லி கூப்பிடுவீங்களே, அப்படியே கூப்பிடலாம்ல, இப்போ என்ன புதுசா?
இல்லை அனிதா, அது முன்னாடி எனக்கு உரிமை இருந்துச்சு, அதனால நான் அப்படி கூப்பிட்டேன். பட் இப்போ அவங்க இன்னொருத்தரோட ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் கிடையாது, இந்த வீட்டுக்கு ஒரு கெஸ்ட். நீங்க சொன்னது தான், நீங்க தானே சொன்னீங்க அவங்க இனிமே இந்த வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டுன்னு. ஸோ கெஸ்ட்டுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அது மாதிரி தானே கொடுக்கணும். அதை தான் நான் ஃபாலோ பண்றேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரியும் அனிதா, இப்போ உங்க மனசுல என்னென்னமோ கேள்வி வரும். நீங்க தப்பா நினைக்கிற மாதிரி என்னைக்குமே நடந்துக்க மாட்டேன். உங்களை ஹர்ட் பண்ற மாதிரியும் என்னைக்கும் நடந்துக்க மாட்டேன் அனிதா. என்னோட பாஸ்ட் மூலமா கண்டிப்பா உங்களை நான் ஹர்ட் பண்ணவே மாட்டேன். நிஜமாவே நீங்க தான் அனிதா கிரேட். என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சும் எந்த ஒரு சின்ன ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் சொல்லாம என்னை அப்படியே ஏத்துக்கிறேன்னு நினைக்கிறீங்க. அப்படிங்கிறப்போ உங்களை கஷ்டப்படுத்த நான் நினைப்பேனா? எப்பவும் நீங்க தான் எனக்கு இம்பார்ட்டன்ட்.
எங்க?
சொல்லுங்க.
ஆமாம், நான் மட்டும் உங்களை சார்னு கூப்பிடுறத கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிறேன்ல. இப்போல்லாம் வாங்க போங்க நிறையவே கூப்பிடுறேன். ஆனால் எனக்கே தெரியாமல் அப்பப்போ சார் வந்துடுது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் என்னென்னா எப்போ பார்த்தாலும் வாங்க போங்கன்னே கூப்பிட்டுட்ருக்கீங்க. என்ன வா போன்னு உரிமையாக கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஓகே அனிதா, இனிமே கண்டிப்பா நானும் 100% ட்ரை பண்றேன். சரியா? உன்னை இனிமே வா போனே கூப்பிடுறேன். சில டைம் எனக்கே அறியாம வந்துருதுல்ல.
இருந்தாலும் நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிடுறது எனக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. யாரோ மூணாவது மனுஷங்களை கூப்பிடுற மாதிரி இருக்கு. நீங்கள் உரிமையாக கூப்பிட்டா தானே எனக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அவ்வளோதானே அனிதா, கண்டிப்பா இனிமே உங்களை நான் உரிமையாவே கூப்பிடுறேன். சாரி சாரி சாரி, உன்னை உரிமையாவே கூப்பிடுறேன். சரியா?
ம்.
சரி, ரொம்ப நேரம் ஆச்சு. அது இல்லாம நீயும் ரொம்ப நேரமா வெளியே இப்படி பனிலே உட்காந்துருந்தா நாளைக்கு உடம்பு சரியில்லாம தான் ஆகும். நீயும் போய் தூங்கு அனிதா, டைம் ஆகுதுல்ல. நாளைக்கு மீட் பண்ண தானே போறோம். நாளைக்கு மண்டபத்துல பார்க்கலாம். சரியா? போய் தூங்கு. Good night.
Good நைட்ங்க.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
சம்மத்து, என் செல்லக்குட்டி எவ்வளவு அழகா ரெடி ஆயிட்டா பாத்தியாடா. இன்னைக்கு அம்மா வராம அப்பாவே உன்னை ரெடி பண்ணி விட்டுட்டேன். பாப்பாக்கு ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? சரி சரி, இனிமே அம்மா வந்து பாப்பாவை திட்ட மாட்டா. அம்மா பாவம் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கா, அதனால பாப்பாவும் ரெடி ஆயாச்சு. நாம கிளம்பலாமா?
போறோம் போறோமா?
செல்லக்குட்டி, பார்க்குலாம் போல. கார்த்திக் அப்பாக்கு கல்யாணம் ஆக போகுது. நாம எல்லாரும் மண்டபத்துக்கு போக போறோம். உனக்கு உன்னோட அனிதா அம்மாவை ரொம்ப பிடிக்கும் தானே? ஒன்னும் இல்லடா, கார்த்திக் அப்பாக்கு கல்யாணம் ஆக போகுது. அதனால நாளைக்கு அனிதா அம்மா நம்ம வீட்டுக்கு வருவாங்கல்ல, நாம போய் அனிதா அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாமா?
அம்மா
ஆமா தங்கம், நாளையில இருந்து அம்மா நம்ம வீட்டில தான் இருப்பாங்க. இனிமே நம்ம அபிக்குட்டி கூட ஜாலியா அம்மா விளையாடுவாங்க. சரியா? நீயும் அனிதா அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றதானே? நாளையில இருந்து அம்மா உன் கூடவே தான் இருப்பாங்க.
வருவாங்கடி வருவாங்க. நாளையிலேருந்து உன் கூட தான் இருக்க போறாங்க, உன் கூட தான் விளையாட போறாங்க. அதனால மேடம்க்கு இனிமே ஜாலி தான் இல்ல? என் செல்ல குட்டி குட்டி தேவதை மாதிரி இருக்கடி தங்கம். உனக்கு என்னடி குறை? எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? பாப்பாவை ரெடி பண்ணணும்னு தான் அம்மா மேலே வந்தேன். பார்த்தா என் செல்ல குட்டியை அப்பாவே ரெடி பண்ணிட்டாங்களா? என் தங்கம் அவ்வளோ அழகா இருக்கா.
அனு, எல்லா வேலையும் முடிஞ்சதா? என்னென்ன வேணுமோ கரெக்டா பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? ஏன்னா இப்பவே மணி 3 ஆயிடுச்சு. 4, 4:30க்கெல்லாம் அம்மா கிளம்பணும்னு சொன்னாங்கல்ல. டைம் ஆயிடும்டா. எல்லாம் ரெடி தானே?
எதுக்குங்க இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இப்போ ஜஸ்ட் மண்டபத்துக்கு தானே போகிறோம். எப்படியும் நைட்டு எந்த ஃபங்க்ஷனும் இல்லை. நாளை காலையில் கல்யாணம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் ரிசப்ஷன் நடக்க போகுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் மறக்கலை. எல்லாரும் எல்லாமே எடுத்து வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு வேளை மறந்தாங்கன்னா வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
அதுக்கு இல்லடா, கடைசி நிமிஷத்துல வந்து எடுத்துட்டு போறதெல்லாம் முடியாதுல்ல, அதனாலதான் சொல்றேன். 1க்கு 2 முறை நல்லா செக் பண்ணிக்கோ. அபிக்கு சாஃப்ட் ட்ரெஸ்ஸும் 2-3 எடுத்துக்கோன்னு சொன்னேன், எடுத்து வச்சிருக்கியா?
எடுத்து வச்சிருக்கேங்க.
சரி, அப்புறம் கோல்டெல்லாம் புதுசா உனக்கு ஒரு செயின் வாங்கினல, அதை எடுத்துக்கிட்ட தானே? அது போட்டுக்கோ நாளைக்கு.
சரிங்க டாக்டரே. எவ்வளோ பாசம் பொண்டாட்டி மேலே.
அபி, அப்பா ரூம்ல தான் இருப்பாரு, ரூம்க்கு தான் போகணும். கீழே ஸ்டெப்ஸ்ல எல்லாம் இறங்கக்கூடாது. அபி, மெதுவா மெதுவா போ.
என்னது இது?
அதுவா மேடம் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டீங்கல்ல, அதுக்கு தான் பதில் சொல்லலான்னு பக்கத்துல வந்தேன்.
நானா? நான் என்னங்க கேட்டேன்?
என்னடி இப்பதானே கேட்ட, என் மேல அவ்வளோ லவ்வான்னு கேட்டேன்ல.
எனக்கு தெரியும், விடுங்க. நீங்க எவ்வளோ லவ் பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் டாக்டரே, விடுங்க.
இருந்தாலும்
ஷோ, எல்லாரும் அங்கே ரெடி ஆயிட்டாங்க. சாருக்கு இப்பதான் ரொமான்ஸ் கேட்குது. ஆளை பாரு, கிளம்பி வாங்க போலாம்.
சும்மா தாண்டி செல்லக்குட்டி, கொஞ்ச நேரமாச்சும் என் அனுக்குட்டியை இப்படி கொஞ்ச நேரம் தானே நல்லா இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
சரி அனு, இங்க பாரு, நைட்டு எந்த ஃபங்க்ஷனுமே இல்லை. அதனால எப்படியும் எல்லாரும் மண்டபத்துக்கு போனோடனே அனிதா வீட்ல இருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு சின்னதா வரவேற்பு இருக்கும், ஆமா தானே?
ம் ஆமாங்க.
அப்புறம் அனு, கீஸ்லாம் கொடுத்தேன்ல, பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டியா? இங்க பாரு, யார் யாருக்கு ரூம்ஸ் வேணுமோ கொடுத்துரு. பட் நீ, அப்பர்ணா, கயல், அபி 4 பேரும் ஒரு ரூம்ல தான் இருக்கணும். உங்க 3 பேருக்கும் தனித்தனி ரூம் கிடையாது, ஓகேவா?
சரிங்க.
எப்படியும் அங்க போனா உன்கிட்ட இந்த மாதிரி பேச முடியாது, ஏதோ சின்ன சின்ன வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால பாத்துக்கோ, சரியா?
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், சரியா?
அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் பாரு, அனிதா வீட்ல இருந்து வருவாங்கல்ல, அனிதாவும் அவளோட தங்கச்சியும் ஒரு ரூம்ல இருந்துப்பாங்க. மத்தவங்களுக்குலாம் தனித்தனி ரூம் கொடுத்துருடா, சரியா? அவங்கள நல்லா பாத்துக்கணும், சரியா?
நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா அவங்க எல்லாரையுமே நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
சரிடா, டைம் ஆச்சு. இப்ப இருந்து போய் நம்ம கூப்பிட்டாதான் ஒரு ஒருத்தர ரூம்ல இருந்து வருவாங்க. சரி, கிளம்பலாமா?
ம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் கிளம்பாம என்னதான் பண்ணுறாங்களோ? காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்காங்கப்பா, இப்போ கிளம்பணும் அப்போ கிளம்பணும்னு. இன்னும் யாரும் கிளம்புன பாட காணோம். எவ்வளோ காஸ்ட்லியான புடவை வேற கட்டிட்டு ரொம்ப நேரமாக நிற்கிறேன். எல்லாரும் ரெடி ஆகிட்டு கூப்பிட்டாங்கன்னா ரூம்லேருந்து போகலான்னு பார்த்தா இன்னும் யாரும் கூப்பிடலப்பா. அம்மா, உனக்கு இந்த சாரீ சூப்பராக இருக்குமா? நான் தான் சொன்னேன்ல உனக்கு இந்த கலர் சூப்பராக இருக்கும்னு. பாரு, நான் கூட நினச்சேம்மா நீ அவங்க எடுத்து கொடுத்த புடவை தான் கட்டுவேன்னு. நல்ல வேலை நான் எடுத்து கொடுத்த புடவையே கட்டியிருக்கே, ரொம்ப அழகாக இருக்குமா. அது எப்படிடி, என் புள்ள ஒரு ஆசைப்பட்டு ஒரு புடவை எடுத்து கட்டிக்கோங்கன்னு கொடுத்துருக்கா, அது கட்டாமல் இருப்பேனா? அவ எடுத்து கொடுக்குற புடவை தான் கட்டிப்பேன். ஆம்மா, என்னம்மா இன்னும் யாருமே கிளம்பல? எப்போ இருந்து சொல்லிட்டு இருக்காங்க 4 மணிக்கெல்லாம் மண்டபத்துக்கு போகணும் மண்டபத்துக்கு போகணும்னு, இன்னும் யாரும் கிளம்பாம இருக்காங்க. அதுதாண்டா எனக்கும் ஒன்றும் புரியல, இன்னும் யாரும் ரூம்லேருந்து வந்த பட காணோம். ஆமா, அந்த கார்த்திகை பார்த்தீங்களாமா? இல்லடா, அவனையுமே நான் காலையிலேருந்தே பார்க்கல, இன்னும் அவன் ரூம்லேருந்து வெளியவே வரல. இன்னைக்கு நான் பார்த்தே ஆகணுமா அவன் அப்படி யாரை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு. எல்லாரும் வீட்டில் ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று அந்த கயல் பேசினதை பார்த்தீங்களா? ரொம்ப ஓவரா திமிரா தான் பேசிட்டு இருந்தா. நான் நினச்சிட்டே தான் இருக்கேன், அவனுக்கு அப்படி என்ன அவ்வளோ அழகான பொண்ணு கிடைச்சிருக்கான்னு நானும் பார்க்குறேன். அது ஷாலினி புள்ள பார்க்கறதுக்கு நல்லா தான் இருப்பான், ஆனால் உன்னால அழகா இருக்க மாட்டாடா. ஆனால் ஒன்னே ஒன்று தாண்டா புரியல, அவன் நல்லா வெள்ளையா தான் இருப்பா, ஆனால் அவ எப்படி இவனுக்கு சரின்னு சொன்னானே எனக்கு இப்போ வரையும் புரியல. என்னம்மா நீங்க இது கூட புரிஞ்சிக்காம இருக்கீங்க? அவங்கள கம்பேர் பண்ணா இவங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்க. அதனால தான்மா நாம இந்த மாதிரி ஒரு பணக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு போனால் லைஃப் நல்லா இருக்கும்னு நினச்சிருப்பா. அதனால தான் அவன் அழகா இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்ட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பா. எல்லா பொண்ணுங்களுமே அப்படிதாம்மா, இந்த காலத்தில் பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிட்டு வரா. அது தெரியாம இவங்க எல்லாரும் அவளை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருமா, என்னைக்காச்சும் இருந்தாலும் இந்த உண்மை தெரியதான் போகுது, அப்ப தெரியும். அது வேணா கரெக்டு தான் ஷாலினி, பணத்துக்காக தான் அவ கல்யாணம் பண்ணிட்டு வரா. இல்லைனா இந்த கார்த்திக்கெல்லாம் யாராச்சும் கல்யாணம் பண்ணிப்பாங்களா? சரி சரி, நாம இதை பத்தி பேசி எதுவும் சொல்ல வேண்டாம். யாருக்கு அதெல்லாம் விழுந்துச்சுன்னு வை, அப்புறம் அதுக்கும் சண்டைக்கு வருவாங்க. சரி வாடா, இங்க பாரு, உனக்கு தான் காஃபி போட்டு கொண்டு வந்தேன், குடிச்சிட்டு வா. ம். அக்கா, உங்களுக்கு இந்த ஆஃப் சாரி சூப்பரா இருக்குக்கா. உனக்கும் அழகா இருக்கு கயல். கயல், ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? நாளைக்கெல்லாம் இந்த நேரத்துக்கு அண்ணி நம்ம வீட்டில் இருப்பாங்க. நம்ம அண்ணாக்கு கல்யாணம் ஆக போகுது. நினைக்கிறப்பவே எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா? ஆமாக்கா, நானும் அதுதான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், அண்ணி எப்போ நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு. அடடே, இந்த வீட்டு இளவரசிங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டீங்க போல. அதிசயமா இருக்கு, இவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகி வந்துட்டீங்க. அண்ணி கிண்டல் தானே பண்றீங்க? சாரி அண்ணி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கிளம்பலாம் அண்ணி, நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். லேட்டா? <laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாரும் ரெடி தான். கிளம்புற டைம் கரெக்டாக தான் இருக்கும். சரி சரி, இந்தாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் பூ கொண்டு வந்திருக்கேன், வச்சுக்கோங்க. எல்லாரும் ரெடியாக இருக்காங்க, கிளம்பலாம். Thanks அண்ணி. அட, இதில் என்னம்மா இருக்கு? அண்ணி, அபிக்குட்டி அவளை இன்னைக்கு உங்கள் அண்ணா தான் ரெடி பண்ணியிருக்காரு. மேடம் எப்பவோ ரெடி. பாரா.
பிள்ளைங்களா சீக்கிரம் வாங்க, ரெடி ஆயினீங்களா இல்லையா? டைம் ஆகுதுப்பா. அவ்வளோதான், அத்தை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நம்ம போகல, நமக்கு திட்டு தான் விழும். போலாமா? ம் ஆமா அண்ணி, போகலன்னா அம்மா செம்ம டென்ஷன் ஆயிடுவாங்க. வாங்க வாங்க போலாம். பரவாயில்லையே, என் மருமகளுங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே. இன்னைக்கு தாண்டி உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு கல்யாணம் ஆன புதுசில் எப்படி இருந்தீங்களோ அது மாதிரி இருக்கீங்க. அத்தை அப்புறம் என்னம்மா, எப்போ பார்த்தாலும் அந்த பழைய புடவையே கட்டிக்கிட்டு இந்த மாதிரி பட்டு புடவைலாம் எப்போ கட்டுறது சொல்லு?
சரி சரிம்மா, டைம் ஆகுது. எல்லாம் ரெடியாப்பா? பிள்ளைங்களாம் ரெடி ஆயிட்டாங்களா இல்லையா? மண்டபத்துக்கு நல்ல நேரத்துக்கு அங்க போகணும்ல. பொண்ணு வீட்ல இருந்து வர்றதுக்குள்ள நாம போகணும்ப்பா. அவங்கள ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடணும்ல. என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மாமா, அவ்வளோதான் கிளம்பலாம். ஏன்னா பிள்ளைங்கெல்லாம் ரெடிங்க மாமா, வர சொல்லிட்டோம், வந்துட்டே இருக்காங்க.
ம் சரிம்மா மருமகளே.
தம்பி, நம்ம ஊருக்கு வண்டி அனுப்புறேன்னு சொன்னியேப்பா.
ஆமாம்மா, வண்டிலாம் கிளம்பியாச்சு. அங்கேருந்து வண்டி 6 மணிக்கு கிளம்புதுன்னு சொன்னாங்க. நைட்டெல்லாம் இங்கே வந்துருவாங்கம்மா, காலையிலக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ சரிப்பா. அடடே, என் பேர ராசா கணக்கா இருக்கானே, அழகா அம்சமா இருக்கான் போ.
என்னடா கல்யாண மாப்பிள்ள நார்மல் ட்ரெஸ்ல தான் வந்திருக்க போல. டேய், மண்டபத்துக்கு தானடா போறோம். இன்னைக்கு எந்த ஃபங்க்ஷனும் இல்லை. எப்படியும் யாராச்சும் வந்தாங்கன்னா நல்லா இருக்காதேன்னு நல்ல ட்ரெஸ்ஸாவே அம்மா போட்டுக்க சொன்னாங்க. அதான் போட்டுட்டு வந்திருக்கேன். நீ உடனே ரொம்ப ஓவரா பண்ணாதடா. சரிடா மச்சான், சும்மாடா. உன்கிட்ட இன்னைக்கு தான் கடைசியா எங்களால கிண்டல் பண்ணிக்க முடியும். நாளையிலேருந்து இப்படிலாம் கிண்டல் பண்ணா என் தங்கச்சி சும்மா இருப்பாளோ என்னமோ, யாருக்கு தெரியும்? சூர்யா, நீ தங்கச்சின்னு சொல்றப்பதாண்டா தோணுது. அனிதா நைட் ஃபுல்லாக ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாடா. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னதான் என்கிட்ட நார்மலாக பேசினாலும் அவ ஃபீல் பண்றது நல்லாவே தெரிஞ்சது. தங்கச்சிய அவங்க அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றாடா. என்ன பண்றதுன்னு தெரியல. நானும் என்னால் முடிஞ்ச வரையும் ஆறுதல் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் பாவம் இல்லடா மச்சான், ஃபீல் பண்ணிருப்பால. டேய், அதான் இவ்வளோ அக்கறையா இருக்கல்ல, நீ காலையில எழுந்து ஒரு கால் பண்ணி பேசியிருக்கலாம்ல. காலையில இருந்து இன்னும் ஃபோன் பண்ணியிருக்க மாட்டியே. டேய், அதுக்கு இல்லை, அவன் நைட்டே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. இப்போ நான் காலையில எழுந்து ஃபோன் பண்ணி பேசினாலும் அந்த டைம்ல அவங்க அம்மா கூட தங்கச்சி கூடன்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பாள்ல. எதுக்கு நான் டிஸ்டர்ப் பண்ணணும் தாண்டா பண்ணல. அதான் மண்டபத்துக்கு வருவாள்ல, அங்கே பார்த்துக்கிறேன். கார்த்தி, டேய் மச்சான், நீயாடா இது? என்னடா சூர்யா, கிண்டல்லாம் பண்ணாத. நிஜமா தாண்டா சொல்றேன். எனக்கு தெரியல, பட் அனிதான்னு வரப்போ அவங்க எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது, எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும், அவங்கள ஹாப்பியாக பார்த்துக்கணும்னு தோணுதுடா. மற்றபடி இது ஏன்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அவங்க எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும் தோணுது. அது என்னன்னு எனக்கு புரியுதுடா கார்த்தி. உனக்கு வேணா இப்போதைக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அனிதா உங்க மனசுக்குள்ள வந்துட்டாடா. நீ அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. அது இப்போ உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா கண்டிப்பா ஒரு நாள் அது ரியலைஸ் பண்ணுவ. நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா வாழ்வீங்கடா. எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு. என் ஃப்ரெண்டு முன்னாடி மாதிரி சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்டா.
ஆமா அத்தை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நம்ம புள்ள ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி சந்தோஷமாக இருக்கான் அத்தை. போன கல்யாண டைம் அப்பயும் இப்படி தான் அவன் சந்தோஷமாக இருந்தான். ஆனால் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு. எந்த தடங்களும் வரக்கூடாது அத்தை. அது மட்டும்தான் என் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கு. நல்லபடியாக தாலி கட்டி அந்த பிள்ளை இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும். அது மட்டும் எங்களுக்கு போதும் அத்தை. கண்டிப்பாக அவள் கார்த்திகை பார்த்துப்பா. கார்த்திகை கொஞ்சம் கொஞ்சமாக அவள் மாற்றிடுவான்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நீ கவலையே படாத சுமதி. அந்த புள்ள வீட்டில் காசு பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அன்பு பாசம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அவங்கெல்லாம் எவ்வளோ பாசமாக இருக்கிறத பார்த்தே எனக்கு தெரிஞ்சதுமா. கண்டிப்பாக அந்த புள்ள இந்த வீட்டுக்கு வந்தால் இந்த குடும்பத்துக்கும் சந்தோஷம் கண்டிப்பாக வரும். நீங்கள் கவலையே படாதீங்க. வசந்தி, எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டோம் தானம்மா. இதுக்கப்புறம் எதாவது எடுத்து வைக்கணுமா என்ன? எனக்கு ஞாபகம் இருக்க வரையும் எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். புள்ளையும் ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டா. ஏதாச்சும் விட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா மறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம்ல, அதுக்கப்புறம் கூட புள்ள எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். என்னம்மா எனக்கு ஏதோ பதட்டமாகவே இருக்குது வசந்தி. அக்கா, என்ன ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க? முதல்ல பதட்டப்படாமல் இருங்க. எதா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு புரியுதுக்கா. இருந்தாலும் பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுது, கொஞ்சம் பதட்டப்படாமல் நிதானமாக இருங்கக்கா. உனக்கு தெரியாதா வசந்தி, என் பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமான்னு கூட எனக்கு தெரியல. ஆனாலும் இப்போது அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது, சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் என்னமோ தெரியல வசந்தி, ஏதோ மனசு ஏதோ தப்பாக பட்டுக்கிட்டே இருக்கு. என்னன்னு தெரியல. எனக்கு எப்பவும் இந்த மாதிரி தப்பாக பட்டுச்சுன்னா என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும். அதனால தான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. கல்யாணம் ஆகி புள்ள அவங்க வீட்டுக்கு போக போகிறாங்கிறனால புள்ளைய பிரிஞ்சிருக்கணுன்றனால தான் உனக்கு இந்த மாதிரிலாம் தோணிட்டு இருக்கு. மற்றபடி நம்ம பிள்ளைங்களுக்கு என்னக்கா கஷ்டம் வரப்போகுது? அது கல்யாண டைமில் அதெல்லாம் எதுவும் யோசிக்காதக்கா. சரிம்மா, டைம் ஆகுது. இந்த பிள்ளைங்க இன்னும் ரெடியாகி வரல பாரு. அனிதா, வைஷு, டைம் ஆகுதுமா, சீக்கிரம் வாங்க. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் தேவதை மாதிரி இருக்கீங்க. அனிதா ரொம்ப அழகா இருக்கடா. வைஷு நீயும் ரொம்ப அழகா இருக்கடா. அம்மா, உங்களுக்கும் இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு. நீங்க இந்த மாதிரி கட்டவே மாட்டீங்கல்ல, கடைசியில என் கல்யாணத்துக்காச்சும் கட்டுறீங்களே. அப்புறம் புள்ள கல்யாணத்துக்காச்சும் அழகா இருக்க வேண்டாமா அம்மா? அப்படி சொல்லுங்க சித்தி. சரிடா, எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க தானே? வைஷு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எங்கம்மா? அவங்க வந்துருவாங்க சித்தி, அவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. சரிம்மா, டைம் ஆச்சு. எப்படியும் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் கிளம்பி மண்டபத்துக்கே வந்திருப்பாங்க. நாம் இன்னும் கிளம்பல பாரு, கிளம்பலாமா? அம்மா, நான் கேட்கணும்னு நினைச்சேன், கிளம்பலாம் கிளம்பலாம்னு சொல்றீங்க. எதுவுமே நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணல, எப்படிம்மா? அது மாப்பிள்ளை வீட்டிலேருந்தே கார் அனுப்பிட்டாங்கம்மா, வெளியே தான் இருக்காங்க. நான் எத்தனையோ முறை சொன்னேன் வேண்டான்னு, ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. அவங்க நம்ம வீட்டுக்கும் கார் அனுப்பியிருக்காங்க, நாமெல்லாம் கார்லேயே கிளம்பிடலாம்.
ம் சரிங்கம்மா. ஏன்னா நமக்கும் பார்த்து பார்த்து செய்கிறாங்கல்லம்மா. ஆமாம் வைஷு, நானும் அதே தான் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளோ நல்ல இடம் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம அனிதா போய் நல்ல இடத்துல தான் வாக்கப்பட போறா. அதனால எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், சரியா? எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் சித்தி. எனக்கு மாமா மாமா ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் அத்தைங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க தெரியுமா சித்தி? அம்மா கிட்ட பேசுகிற மாதிரியே தான் அவங்க கிட்டேயும் பேசுகிறோம். அவங்க கொஞ்சம் கூட தப்பாக நினைக்கல சித்தி. மற்ற மாமியாருங்க மாதிரி இல்லவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அக்கா ஹாப்பியாக இருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு சித்தி. ஆமாடா வைஷு, எனக்கும் அது பிடிக்கும். அது மட்டும் இல்லை, அம்மாவை எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு ஈக்குவலாக நடத்துகிறாங்க பத்தியா, அதுதாண்டா ரொம்ப முக்கியம். அவங்க பணக்காரங்கன்றதுனால நம்ம ஏழைகன்றனால நம்மளை வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லா இடத்துலையும் அம்மாவை சமமாக நடத்துகிறாங்கல்ல, அதுதாண்டா ரொம்ப முக்கியம். உனக்கு ரொம்ப நல்ல வாழ்க்கை அமைய போகுது அனிதா. எப்பவும் நீ சந்தோஷமாக இருக்கணும். எதுக்காகவும் அவங்க மரியாதையும் அவங்க கௌரவமும் கெட்டு போகிற மாதிரி நடந்துக்கவே கூடாது. யார் மூலமாகவும் நம்ம புகுந்த வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீ தான் பார்த்துக்கணும். ஏன்னா நீ அந்த வீட்டு மருமகளாக போக போகிற. உன்னாலையும் சரி மற்றவங்களாலையும் சரி எந்த பிரச்சனையும் அந்த குடும்பத்தில் இருக்க சந்தோஷத்தை கெடுக்காமல் பார்த்துக்கணும், சரியாம்மா? ம் சரிங்க சித்தி. அனிதா, அது மட்டும் இல்லை, நாளைக்கு உன்கிட்ட எல்லாம் என்னால் சொல்ல முடியுமான்னு தெரியலடா. நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்கோ அனிதா. நீ அந்த வீட்டுக்கு ரெண்டாவது மருமகளாக போக போகிற. எப்போவும் அனுவை என் பொண்ணு மாதிரி தான் நினைக்கிறேன்னு உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எப்போவும் நீயும் அனுவை கூட பிறந்த அக்காவாக தான் நினைக்கணும். அவளுக்கு யாருமே இல்லை, சரியா? அதனால் அவகிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. எப்போவும் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நல்லா தான் இருக்கும். கல்யாணம் ஆகி அவங்க வீட்டுக்குன்னு போகிறப்ப ஒரு வீட்டுக்குள்ள 2-3 மருமகங்க இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள சின்ன மனஸ்தாபம் வர்றது சகஜம். ஆனால் சொல்கிறேன் அனிதா, அனு ஏதாச்சும் உன்கிட்ட சொன்னாலும் நீ எல்லாமே விட்டு கொடுத்து தான் போகணும். என்றைக்கும் அவகிட்ட சண்டை போடக்கூடாது. நீ அவளை அக்கான்ற ஸ்தானத்தில் வச்சு தான் இருக்கணும், சரியா? எப்போவும் அவளை மதித்து நடந்துக்கணும். ம் அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம 3 பேருடா. ஆனால் நீ போக போகிறது ஒரு கூட்டு குடும்பத்துக்கு, பெரிய குடும்பம். உன்னால் யார் மனசுலேயும் ஒரு சின்ன விரிசல் கூட வந்துடக்கூடாது. எப்போவும் அந்த குடும்பம் பிரிஞ்சிடாமல் பார்த்துக்கணும், சரியா? என்றைக்கும் எல்லார்கிட்டையும் விட்டு கொடுத்து போகணும். எதுக்காகவும் சண்டை போடக்கூடாது. யாரையும் எதிர்த்து பேசாமல் அமைதியாக பொறுமையாக போகணும், சரியா அனிதா? அதுக்காக உன் மேலே தப்பு இல்லாமல் யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா உன்னை பொறுத்து போக சொல்லலை. அம்மா சொல்கிறது என்னென்னா, சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தால் அதை விட்டு கொடுத்து போ, பெருசாக பிரச்சனை வராமல் பார்த்துக்கோன்னு சொல்கிறேன். அதுக்காக உன்னோட கருத்தை சொல்லக்கூடாதுன்னு அம்மா சொல்லவே இல்லை. அதை நீ பொறுமையாக நிதானமாக எடுத்து சொல்லு, சரியா? அவங்கெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. நீ கோவப்பட்டு எதுவும் சொல்லக்கூடாது. ம் இங்கே பாருமா அனிதா, உன்னை நான் பொறுப்பாக நல்ல பிள்ளையாக தான் வளர்த்துருக்கேன். ஏன்னா என் பிள்ளை எப்படின்னு எனக்கு தெரியும். சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டில் நடந்த எல்லா கஷ்டமும் உனக்கு தெரியும். எல்லா கஷ்டத்தையும் பார்த்து தான் நீங்கள் 2 பேருமே வளர்ந்துருக்கீங்க. அதனால என் பிள்ளைங்க வீண் செலவோ ஊதாரித்தனமாக செலவோ அது எதுவும் பண்ண மாட்டாங்க. சிக்கனமாக தான் இருப்பீங்க, பொறுப்பாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் அம்மாவோட கடமைடா, நான் சொல்லி தான் அனுப்பணும். நீ பொறுப்பாக இருக்கணும், சரியா? எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். ம், இங்கே பாருடா அனிதா, நீ அந்த வீட்டுக்கு போய் வாழ்கிறதப்ப அம்மாக்கு என்ன தெரியுமா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்டா, எந்த இடத்துலையும் அம்மாவை தலகுனியை மட்டும் வெட்டக்கூடாது. எப்பவும் என் புள்ள அம்மாக்கு நல்ல பேர் மட்டும்தான் வாங்கி கொடுக்கணும், சரியா? அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. கண்டிப்பாக யாரும் உங்களை தப்பாக ஒரு வார்த்தை பேசுகிற மாதிரி கூட நான் நடந்துக்க மாட்டேம்மா. நான் பொறுப்பாக தான் இருப்பேன். நீங்கள் என்ன நினச்சி கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேம்மா. <laughs> அக்கா, இப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்கன்னா இங்கே இருக்க வேண்டியதுதான். டைம் ஆகுது, கிளம்பலாம் வாங்க.